பழனியில் பன்னெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா அதிமுக சார்பில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அஇஅதிமுக இருபத்தைந்தாவது வார்டு உறுப்பினர் ஜன்னத்துல் பிரதர்ஸ் ராஜா முகமது சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பன்னெண்டாம் வகுப்பு பயின்று மாநிலத்தில் முதலில் பிடித்த மாணவி ஓவியா அஞ்சலிக்கு பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் வெள்ளிக்காசு பரிசுகள் மற்றும் மரக்கன்றுகள் கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பழனி கல்வி வட்டம் முதல் மூன்று இடங்கள் பெற்ற பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவியாக நான்கு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு மருத்துவ உபகரணங்கள் வழங்கப்பட்டது. முன்னதாக இலங்கையில் நடைபெற்ற ஆசிய அளவிலான யோகா போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற மாணவிக்கு பரிசுகள் மற்றும் வழங்கப்பட்டது.
நாலு சுகாதார நிலையம் வந்து ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கு நம்ம விஸ்வாச அறக்கட்டளை சார்பாக நம்மளுடைய மூத்த முன்னோடிகள் வச்சு கொடுக்குறோம். என்னன்னு
Therani H S C, Sathya Nagar H S C, Annamalai H S C.
இதையும் நான் வரேன்.
சார் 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 இங்க பாருங்க. சார், இப்படி வாங்க சார். சார், இப்படி வாங்க சார். இங்க பாருங்க சார். இங்க பாருங்க, இங்க பாருங்க சார்.
From Guru.